Sholinghur திருக்கோயில் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் ரொம்ப ஃபேமஸ்னு எல்லாருக்கும் தெரியும். பட் அவரை பார்க்க போகிறதுக்கு 750 அடி உயரம், 1350 படிக்கட்டு ஏறி தான் போகணும். என்னதான் சாமியை சேவிக்கணும்னு மனசுல நினைச்சாலும் இவ்வளோ படிக்கட்டு ஏறி போகணுமேன்ற ஒரு சின்ன சிரமம் இருந்துட்டே தான் இருந்தது. ஆனால் இப்போ விட்டிருக்கிற அந்த ரோப் கார் சேவை பார்த்தீங்கன்னா வயசானவங்க, ஏற முடியாதவங்க, குழந்தைங்க இருக்கிறவங்களுக்கு ரொம்ப வசதியா இருக்கு. ஒரு ஆளுக்கு up and down 100 rupees charge பண்றாங்க. 4 பெட்டிகள் இருக்கு. ஒரு பெட்டிக்கு 4 பேர்னு 16 பேர் தான் ஒரு வாட்டி போக முடியும். 5லேருந்து 6 நிமிஷத்துல கீழே இருந்து மேலே மலை கோயிலை ரீச் பண்ணிடுவோம். ரொம்ப ஸ்லோவா தான் போகுது. நல்ல சேஃப்டியாகவும் இருக்கு. கார்த்திகை மாசம்ன்றதுனால எப்பயுமே க்ரௌட் இருக்க தான் செய்யுது. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கணும். மழையோ மேகமூட்டம் இருந்தாலும் ரோப் கார் ஸ்டாப் பண்ணிடுறாங்க. லாஸ்ட் இயரே நாங்கள் ட்ரை பண்ணோம். பட் அன்னைக்கு வந்து நல்ல மழை மேகமூட்டம் இருந்தாலும் அன்னைக்கு விஞ்ச் ஸ்டாப் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் படி ஏறி தான் போனோம். இந்த வாட்டிக்கு ஒரு 7:30க்கே வந்துட்டு நாங்கள் ஃபர்ஸ்ட் சர்வீஸ் அவைல் பண்ணோம். மேலே ஏறும்போதும் சரி இறங்கும் போதும் இயற்கையை பார்த்துட்டு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருந்தது. இந்த ரோப் கார் வீக்கெண்ட்ஸில் ரொம்ப க்ரௌட் இருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பிளான் பண்ணிக்கோங்க. Subscribe for such interesting videos.